இன்றும் நம் ஊரில் வீட்டில் பொண்ணுக்கு வரன் பார்க்கும் படலம் நடந்தால் மாப்பிள்ளை அரவிந்த்சாமி மாறி வேண்டும் என்று சொல்ல கேட்டிருப்போம். அந்த அளவிற்கு ரசிகைகள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் தான் நடிகர் அரவிந்த்சாமி. மணிரத்னம் இன்றும் நம்மூவரில் வீட்டில் பெண்ணுக்கு வரன் பார்க்கும் படலம் நடந்தால் மாப்பிள்ளை அரவிந்த்சாமி மாதிரி தான் வேண்டும் என்று கேட்டிருப்போம். அந்த அளவிற்கு ரசிகைகள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் தான் நடிகர் அரவிந்த்சாமி. மணிரத்னம் இயக்கிய தளபதி படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் தனது அழகால் ஆண்களையே மயக்கினார். பெண்கள் இவர் அழகில் மயங்கி கிடந்த காலம் அது. தொடர்ந்து வந்த ரோஜா திரைப்படம் அரவிந்த்சாமியை உச்சத்தில் நிறுத்தியது. அதனைத் தொடர்ந்து மறுபடியும் படத்தில் நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள் என்று இலசுகளை அலைய வைத்தவர் மீண்டும் மணிரத்னம் இயக்கிய பம்பாய் படம் இவரை இந்தியாவின் டாப் ஹீரோவாக்கியது. உயிரே உயிரே பாடலில் இவர் காட்டும் முகபாவனைகள் நிஜத்தில் காதல் வலியை கொடுத்தது எனலாம். அந்த அளவிற்கு நடிப்பில் ஈடுபாடு கொண்ட அரவிந்த்சாமிக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் எந்த போதிலும் அமையவில்லை. ரோஜா, பம்பாய் அளவிற்கு அவர் வெற்றியும் கொடுக்கவில்லை. இந்நிலையில் என் சுவாச காற்றே படம் ஓரளவுக்கு வெற்றி பெற அதன் பின் அலைபாயுதே, மின்சார கனவு ஆகிய படங்களில் மீண்டும் ஒரு ரவுண்டு வந்தார். இந்நிலையில் அரவிந்த்சாமி பிசினஸ் பக்கம் செல்ல படங்களில் நடிப்பதை குறைத்தார். 2005இல் சாசனம் படத்தில் அவர் நடித்த போது அப்படம் சரியான வெற்றியை பெறவில்லை. அந்த தருணத்தில் அரவிந்த்சாமி வாழ்க்கையில் வீசிய புயல் அவரை நிலை குலைய வைத்தது. விபத்து ஒன்றில் சிக்கிய அரவிந்த்சாமி அறுவை சிகிச்சையால் வீட்டிலேயே சில வருடங்கள் முடங்கினார். மேலும் அவர் தலைமுடி அனைத்தும் கொட்டிவிட்டது. உடல் பருமனும் அதிகமாக அந்த அளவிற்கு ரசிகர்களை ஈர்த்தாரோ அப்படியே எதிராக ஆளாக மாறிப்போனார். மீண்டும் 2012இல் மணிரத்னமிருந்து ஒரு அழைப்பு. அப்போது கடல் படம் உருவாகி கொண்டிருந்தது. மணிரத்னம் அரவிந்த்சாமியை நடிக்க வைப்பதென தீர்மானமாக இருந்தார். அரவிந்த்சாமியிடம் கேட்கையில் 2 மாத அவகாசம் கேட்டிருக்கிறார். அதற்குள் மீண்டு வந்தால் நடிக்கிறேன் என்று கூற மணிரத்னம் ஓகே சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அரவிந்த்சாமி தன்னம்பிக்கையுடன் ஒரே மாதத்தில் ஆளே மாறிப்போனார். கடுமையான உடற்பயிற்சி, உடல்நல ஆரோக்கியம் ஆகியவற்றை கடைபிடித்து ஒரே மாதத்தில் பழைய அரவிந்த்சாமியாக மணிரத்னம் முன் நிற்க கடல் படம் உருவானது. இருப்பினும் கடல் படம் வெற்றி அடையவில்லை என்றாலும் அரவிந்த்சாமிக்கு 8 வருடங்களுக்கு பிறகு ரீ என்ட்ரி ஆனது. அதனைத் தொடர்ந்து தனி ஒருவன் படத்தில் சித்தார்த் அபிமன்யுவாக வில்லனாக மிரட்ட படம் சூப்பர் ஹிட் ஆனது. தொடர்ந்து அடுத்தடுத்து நடிக்க ஆரம்பித்தார். போகன், தலைவி என அடுத்தடுத்து ஹிட் படங்களையும் கொடுத்தார். கடைசியாக நடித்த மெய்யழகன் படம் பழைய அரவிந்த்சாமியை அவரது ரசிகர்களிடம் கொண்டு போய் சேர்த்தது. தமிழ் சினிமாவில் எத்தனை நடிகர்கள் வந்திருந்தாலுமே குறிப்பிட்ட ஒரு சில பேர் தான் வந்து மக்கள் மனதை ஆள முடியும் அப்படின்ற ஒரு இதில் இருக்கும். அந்த விதத்தில் அழகிலும் சரி நடிப்பிலும் சரி வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது தான் நம்ம அரவிந்த்சாமி. சமீபத்தில் இவர் நடித்த மெய்யழகன் படம் உண்மையிலே வந்து மக்கள் மத்தியில் ஒரு நீங்கா இடம் பிடிச்சதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி ரோஜா படம்லாம் வரும்போது இவருக்கான க்ரஷ் பட்டியல் ரொம்ப அதிகமாகவே நீண்டு போச்சு. அரவிந்த்சாமி போலே மாப்பிள்ளை வேணும்னு சொல்லி நிறைய பெண்களும் காத்திருந்தது உண்டு. அந்த விதத்தில் நிறைய நடிகைகள் இவர் கூட நடிக்கணும்னு சொல்லி போட்டா போட்டி போட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ தனி ஒரு பிஸ்னஸ் மேனாக கிட்டத்தட்ட 3000 கோடி சொத்துக்கு ஒரு சொந்தக்காரராக இருக்கிறாருன்னா அது உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய விஷயம் சொல்லலாம். அரவிந்த்சாமி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.